அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இடுவாயில் ஒரு மோட்ரு தூக்கணும். பார்த்தீங்கன்னா அது 500 அடி உள்ள மோட்ரு. இந்த மோட்ரு கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை தூக்கி இறக்கியாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே சைட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து மோட்ரை போட்டு மறந்துடுறாங்க.
குடு தண்ணி குடு.
மறந்தனால கிட்டத்தட்ட இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸ் சார்ஜே அவர் கிட்டத்தட்ட ஒரு 20,000 கொடுத்துட்டாரு. தயவு செய்து மோட்ரு போட்டிங்கன்னா ஆஃப் பண்ண மறந்துடாதீங்க. இல்லைன்னா இப்படி தான் செலவாகிக்கிட்டே இருக்கும். சைட்டில் வேலை பார்க்குறவங்க கண்டுக்கிற மாட்டாங்க, அந்த வேலையில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஓனரு, நீங்கள் பில்டிங் ஓனர், நீங்கள் தான் இதெல்லாம் பார்த்துக்கணும். பக்கத்துலேருந்து ஒரு டேங்கை ஃபுல் பண்ணி விட்டு அதுக்கு ஒரு சின்ன மோட்ரு வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பைப் வெடிக்காது. ஏன்னா வேலை செய்கிறவங்களை சொல்லி குத்தம் கிடையாது. ஏன்னா அவங்க வேலையில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தயவு செய்து நீங்கள் மோட்ரு போட்டிங்கன்னா மறந்துடாதீங்க. இங்கே பாருங்க அது எப்படி வெடிச்சு கிடக்குன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் போட்டிருப்பாங்க போல் இப்படி வெடிச்சிருக்கு. இப்படி வெடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் ஒரு 4 இடைவேளை மோட்ரும் போயிடும்.
அப்படியே கழட்டி விடு தேங்காய்
அப்புறம் உங்களுக்கு பெரிய செலவு வர மாதிரி.